இந்த தேசத்தில், பாரத திருநாட்டில் எத்தனையோ இடங்களுக்கு, பிரதேசங்களுக்கு பயணித்தவன் பாரதி. அப்படி பயணித்த பாரதி தமிழகத்தை சொல்ல வருகின்ற பொழுது, தாய் தமிழகத்தை சொல்ல வருகின்ற பொழுது கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று சொன்னான். அவன் சொல்லி முடித்து அடுத்த 3 வார்த்தைகளில் அதை உறுதி செய்தான். ஏன் கல்வி சிறந்த தமிழ்நாடு என்றால், ஒன்று, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு, சிலப்பதிகாரம் என்னுமோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என்று கம்பனை, வள்ளுவனை, இளங்கோவை தூக்கி பிடித்து இந்த எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள், அதனால் இது கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று பாரதி பேசினார். நாம் கல்வியின் சார்பாக இந்த மேடையில் நிற்கிறோம். எனக்கு நிரம்ப மகிழ்ச்சி என்னவென்றால், அடுத்த தலைமுறை கல்வியிலே தன்னுடைய முத்திரையை பதிக்கின்ற பொழுது அவர்களை அடையாளம் கண்டு அவர்களை பெருமைப்படுத்துகின்ற ஒரு வாய்ப்பு ஒரு தலைமுறைக்கு கிடைத்திருக்கிறது என்பதே மிக மிக முக்கியமான அவதானிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. நான் இப்படி யோசிக்கிறேன், அடுத்த தலைமுறையை அடுத்த நிலைக்கு உயர்த்துவதற்கான அங்கீகாரம் தரக்கூடிய ஒரு தலைமுறை எப்பொழுது வருகிறதோ அந்த தலைமுறைதான் ஆட்சியாளர்களை உருவாக்குகின்ற தலைமுறையாக இருக்க முடியும். நம்முடைய அடுத்த தலைமுறையை நாம் தூக்கி நிறுத்தக்கூடிய இந்த கடப்பாட்டில் எங்கெல்லாம் நாம் சில வெளிச்சங்களை பாய்ச்ச வேண்டும் என்கின்ற ஒரு குறிப்பை நான் தருகிறேன். இந்த மேடையில் ஒரு கத்தி படத்திலிருந்து ஒரு புள்ள ஒரு பாட்டு பாடணும். அவன் சரியா பாடலை, சுருதி சேரல, ஆனால் முயற்சி செய்தான். எல்லா இசை குற்றங்களும் மன்னிக்கப்படும், ஏனென்றால் அவன் உச்சரித்த அந்த தமிழினுடைய வேகம் அவ்வளவு சிறப்பாக அவன் சரியாக அதை உச்சரித்தான். ரொம்ப அழகா அதை வேகமாக உச்சரித்தான். அவனுக்கே உரிய, அந்த இளைஞனுக்கே உரிய அந்த அந்த ரேப், அந்த மியூசிக்ல, அந்த இசையிலே அந்த வடிவம் இருந்ததனால் வேகமாக அவன் அதை சொன்னான். நான் எங்கே தெரியுமா நம் தலைமுறையை பழிக்கிறேன்? இதைவிட சிறப்பான வேகமான முடுக்கு சந்தங்கள் நிறைந்த திருப்புகழை அவனுக்கு சொல்லித்தராமல் நாம் விட்டிருக்கிறோமே என்பதுதான் அடுத்த தலைமுறைக்கு நாம் கொண்டு சேர்க்க வேண்டியதை கொண்டு சேர்க்காமல் இருக்கிறோம் என்பதுதான் இந்த மூத்த தலைமுறையின் பிழையாக நான் கருதுகிறேன். இந்த இடத்துல கராட்டே நடந்ததில்லை. ஒருத்தர்கிட்ட வந்து கேள்வி கேட்டார் அந்த நிகழ்ச்சி அமைப்பாளர். எத்தனை பேர் அதை கவனித்தீர்கள் என்று எனக்கு தெரியாது. அவர் சீனாவிற்கு போகிறார், கராட்டே என்கின்ற அந்த அந்த கலையை அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறார் என்பதற்காக எல்லாம் நாம் பெருமைப்படுகிறோம். ஆனால் குறிப்பாக ஒரு வார்த்தையை சொன்னார், தமிழருடைய கலையை நான் ஏன் முன்னெடுக்காமல் இருக்கிறேன் தெரியுமா என்று அவர் சொன்ன அந்த கருத்தை இந்த அவை மிக குறிப்பாக பிடித்து கொள்ளுங்கள், குறிப்பாக உணர்ந்து கொள்ளுங்கள். நம்முடைய கலை நாம் ஏன் முன்னெடுக்க முடியாத சூழ்நிலையில் தள்ளப்பட்டோம்? நாம் தள்ளப்பட்டோம் என்பதற்காகவே அதை விட்டுவிட முடியுமா? அடுத்த கட்டத்திற்கு அதை தூக்கி செல்லக்கூடிய எந்த முயற்சியை நாம் மேற்கொண்டோம் என்பதிலே நாம் கவனமாக இருக்க வேண்டும். யாரோ ஒருவர், ஒன்றும் இல்லைங்க, மலேசியா நாட்டிற்கு நான் போன மாசம் போயிருந்தேன். நம்ம ஊர் பணியாரம் இல்லைங்க, பணியாரம், இந்த அச்சு முறுக்குன்னு ஒன்று கிடைக்கும் தெரியுமா? டிசைனை கூட அவன் மாத்தலைங்க, அவன் அவன்துன்னு சொல்றான், டிசைனை கூட மாற்ற மாட்டேங்கிறான். அதே அச்சு முறுக்கு வயித்தெரிச்சலா இருந்தது எனக்கு. இது யாருதுன்னா அவன் எந்துங்கிறான் அந்த மலேசியாக்காரன். நாமளும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நம்முடைய விஷயங்கள் அடுத்தவர்களுக்கு போகின்ற பொழுது அதற்குள் போய் நின்று போராடுவது என்பது ஒரு மிகச்சரியான உத்திதான். இருந்தாலும் நம்முடைய தனித்த அடையாளங்களை நாம் மிகச் சரியாக பிடித்து வைத்துக் கொண்டிருக்க வேண்டும் என்பதிலே நாம் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதனை நான் இந்த மேடையில் சொல்கிறேன்.